தான் செத்தாலும் பரவாயில்ல, தன் தலைவனை ஒரு தடவை கடைசியாக பார்த்துட்டு செத்து போயிடும்னு ஏறுறான்.
அப்புறம் கரண்ட்
இது இது கொள்கை.
இதுதான் ரசிகர் மனப்பான்மைன்றது. இது தொண்டர்கள் அவங்க.
எது எது தொண்டர்கள் தான். தொண்டனாக இருக்கிறதுனால தான் பட்னியோடு வந்து கிடப்பான். ஒன்று கரூரில், அடுத்து இன்னொன்று புதுக்கோட்டை வடக்கு மாவட்டத்தில். தெரியுமா உங்களுக்கு?
கரூரில் முப்பெரும் விழா நடத்தப்பட்டது.
ஆ, நாற்காலிகள் மாநாடு.
அது வழக்கமாக நடக்கிறதா அவரோட? இது முப்பெரும் விழா நாற்காலி மாநாடா?
ஆமாங்க
பேரிகேடை உடச்சிட்டு போனது, சேரை உடச்சிட்டு போனது, மூவாயிரம் சேரு அவ்வளோ கட்டுங்கிறத கூட்டம்.
ஆமாங்க, கட்டுக்கடங்காத. ஆமாம், கட்டுக்கடங்காத கூட்டம் உடையத்தான் செய்யும்.
கூட்டத்தை கட்டுப்பாடாக கொண்டு வர முடியலையே, அதான பிரச்சனையே.
ஏங்க லட்சம் பேர் கூடி நிற்கிற இடத்துல அசம்பாவிதங்கள், சின்ன சின்ன அசம்பாவிதங்கள் தான் வரும்.
அப்புறம் அப்புறம் என்ன நீங்கள் கட்டுப்படுத்தி உங்கள் தொண்டர்களை?
ஏங்க என்னங்க கட்டுப்பாடை பற்றி பேசுறீங்க? நான் கேட்குறேன், ஒரே ஒரு கேள்வி கேட்க உங்கள்கிட்ட. இவ்வளவு கேள்வி கேட்டீங்களா? திமுகவுக்கு என்ன கொள்கை இருக்குது? ஒரு கொள்கை சொல்லுங்கள்.
சமூக நீதி, சமத்துவம், ஆ அதானே
அப்படியா அப்படியா? இருங்க இருங்க, நல்லது. இன்னைக்கு கிடச்ச அப்படி தினந்தோறும் ஒரு சம்பவம் இந்த மாதிரி வந்து தீண்டாமை வன்கொடுமை வந்து தமிழ்நாட்டில் நடக்குதுன்னா அப்படின்னு துப்பலாம்ல. உள்ள ஒரு ஒவ்வொரு காவல் நிலையத்துக்கு இன்டெலிஜென்ஸ் பிரிவு மூணு எதுக்கு இருக்குது? இதுக்கா? ஊழல்துறை அமைச்சர்னு ஒருத்தர் இருந்தாரே தெரியுமா உங்களுக்கு? எல்லாமே மறந்து இருக்கும். senthil balajiன்னு ஒரு ஊழல்துறை அமைச்சர்.
வழக்கு நடந்துகிட்டு இருக்குல்ல, அவர் இன்னும் குற்றவாளின்னு அறிவிக்கப்படலைல்ல, அதுக்குள்ள ஏன் ஊழல் நீங்களே முன்முடிவுக்கு வரீங்க?
என்ன வழக்கு நடக்குது? அது பதினஞ்சு வருஷம் தெரிஞ்சு வழக்கு நடக்கும். ஆமாம், ஊழல்துறை அமைச்சர் தான், அதனால தான் கைது செய்யப்பட்டார். நான் சொல்லவா? ஆதாரத்தோட நிரூபிக்கவா அவர் காசு எங்கெங்க வாங்கினார்னு? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் தமிழக வெற்றி கழகத்திற்கும் தான் போட்டி. உண்மையை சொல்கிறேன், அப்படியெல்லாம் கிடையாது.
ஆளாளுக்கு ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணுறாங்க, உங்கள் உங்கள் பங்குக்கு நீங்கள் ஒன்று செட் பண்ணிட்டு போறீங்க, அவ்வளோதானே.
நான் வரலாறை பேசுகிறேன், நான் வரலாறை பேசுகிறேன். நான் இப்பொழுது சொல்லுகிறேன், கரூரும் கதிகலங்க போகுது.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த் டுவெல்த் டிப்ளமோ டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
ஐ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழ் தேசிய ஆதரவாளர் முகில் அவர்கள். பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் குறித்து நம்ம பேச இருக்கிறோம். வணக்கம் விஜய் அவர்கள்.
வணக்கம்.
இப்போ கரூருக்கு போகிறாரு. முக்கியமாக வந்து karur வந்து senthil balajiயுடைய கோட்டைன்னு சொல்லி தான் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ என்ன மாதிரி விஷயங்கள் அங்கே பிரச்சனைகள் இருக்குது, எதாவது அட்ரஸ் பண்ண போகிறான்ற ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு எழுந்திருக்கு. நீங்கள் எப்படி அதில் பார்க்குறீங்க?
வங்கக்கடலே வாழ்த்தியதைப் போல நாகப்பட்டினமும் திருவாரூரும் திணறடித்த சம்பவங்களை நாம் கண்கூடாக கண்கொள்ளா காட்சியாக பார்த்த தருணத்தில் மீண்டும் ஒரு காரிக்கிழமை தொடங்குகிறார் விஜய் ஒரு மாபெரும் வெற்றி பேரணியை என்று கரூரில், சேலத்தில் தொடங்க இருக்கிற இந்த மா பேரணியை திடீர்னு கரூருக்கு மாற்றிருக்கிறாங்க. காரணம் என்னன்னு தெரியுமா?
பிளான்ல சேஞ்ச் இருக்கலாம்,
ஆஹா, மனிதர்கள் மாநாடை நாம் பார்த்துருக்கிறோம். இப்போ அண்மையில் கூட ஒருத்தர் அப்படியே புதுசாக கிளம்பி வந்து மாடுகளின் மாநாடு, மரங்களின் மாநாடு, அடுத்து மலைகளின் மாநாடுன்னு அப்படியே எல்லாம் வித்தியாச வித்தியாசமாக நான் மாநாடுகள் நடத்துகிறாங்க.
இயற்கையை பாதுகாக்கிறதுக்காக.
ஆமாம், ஆனால் இயற்கையை பாதுகாக்காமல் இருப்பதையும் பாதுகாக்காமல் ஒரு மாநாடு ரெண்டு இடத்துல நடந்திருக்கு. ஒன்று கரூரில், அடுத்து இன்னொன்று புதுக்கோட்டை வடக்கு மாவட்டத்தில். தெரியுமா உங்களுக்கு?
கரூரில் முப்பெரும் விழா நடத்தப்பட்டது.
ஆ, நாற்காலிகள் மாநாடு.
அது வழக்கமாக நடக்கிறதா வருடம்? இது முப்பெரும் விழா நாற்காலி மாநாடா?
ஆமாங்க, தெரியாதா உங்களுக்கு?
அவ்வளோ அவ்வளோ கூட்டத்தை திரட்டி வச்சிருக்காங்க, நம்ம போகுது நாற்காலி மாநாடுன்றீங்க.
என்ன கூட்டத்தை கூட்டினாங்க? என்ன கூட்டத்தை கூட்டினாங்க? நாற்காலியை கடைசியாக இரநூறுவா கட்டி கொடுக்கலன்னு தூக்கிட்டு போயிட்டாங்க நிறைய பேர். நாற்காலியினுடைய உரிமையாளர் சொல்வார், மொத்தம் முந்நூற்றி அறுபத்தி நாலு நாற்காலியில் காணுங்கிறார். சூப்பரில் Dravida model two point zero தெரியுமா உங்களுக்கு இதெல்லாம்? புதுக்கோட்டை வடக்கு மாவட்டத்தில் சைதை சாதிக் என்பவர் ஒருத்தர் பேச போகிறார். கூட்டத்தை பார்த்து பிரமிச்சு போயிட்டார். நாற்காலிகள் இவ்வளவா, எங்கேயே ஆளைய காணும், பேசுறதுக்கு வாய் வரலைன்ட்டார். நம்ம ஆதாரத்தோடு தானே சில விடயங்களை அப்பப்போ பேசுவோம். நாற்காலிகள் மாநாடு வெற்றிகரமாக புதுக்கோட்டை வீதிகளில் மிக சிறப்பாக நடைபெற்றதை நாற்காலிகளின் மாநாடு,
பழைய பேருந்து வடக்கு மாவட்ட திமுக சார்பில் தமிழ்நாட்டை தலைகுனிய விட கலைந்து சென்றனர். இதனால் மக்கள்.
நாற்காலிகள் மாநாடு.
அப்போ இதில் என்ன அப்படி அதிசயத்தை கண்டீங்க? எல்லா எல்லா கூட்டத்துலையுமே, எல்லா கட்சி கூட்டம் நடக்கிற கூட்டத்துலையுமே இந்த பிரச்சனை நடந்தாலும் நடக்க தான் செய்யுது. நம்ம பார்த்துட்டு தான் செய்யிருக்கோம்.
ஒரு செய்தி, திருவாரூரில் நடைபெற்ற மக்கள் பேரணியில் விஜய்க்கு இருந்த கூட்டத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த நாற்காலி இருக்குல்ல, இந்த நாற்காலியில் நான் ஒருத்தன் உட்காந்துருக்கேன். எந்த எந்த இந்த நாற்காலி எடுத்து அந்த இடத்துல எத்தனை பேர் நிற்கலாம்?
ரெண்டு பேர் நிற்கலாம்.
ரெண்டு பேர் நிற்கலாம்ல. அப்போ யாருக்கு கூட்டம் அதிகம்?
அப்போ கூட்டம் யாருக்கு அதிகம் இருக்குங்கிறது இப்போ ஒரு பிரச்சனை. அப்போ
இல்லை இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, நான் சொல்லலை இதை. அந்த மணல் திருட்டு அமைச்சர் இருக்கிறார்ல திருச்சியில் ஒருத்தர் கே என் நேருன்னு, அவர் வந்து சொல்கிறாரு, நாங்கள் கூட்டினோம்ல கூட்டத்தை பார்த்தியல்ல, யார்கிட்ட கணக்கு சொல்கிறோம்?
ம்
நாற்காலி போட்டு உட்கார்ந்தது கூட்டமாக இருக்குமா? செருப்பு அந்து போய் எங்கே கிடக்குன்னே தெரியாமல் தேடாத தொண்டர்களுடைய கூட்டம் அதிகமாக?
இல்லை, சேர் உடச்சிட்டு போனாங்களா, அவங்களுடைய கூட்டம் தான் அதிகமாக இருக்கும்.
எங்கே சேர் உடைச்சாங்க?
மதுரை மாநாட்டில்
மதுரை மாநாட்டில் கட்டுக்கடங்காத கூட்டம், அதனால் சேர் உடஞ்சிச்சு. கட்டுக்கடங்காத கூட்டம் இல்லை, சேர் உடையலை.
பேரிகேடை உடச்சிட்டு போனது, சேரை உடச்சிட்டு போனது, மூவாயிரம் சேர், அவ்வளோ கட்டு நடந்த கூட்டம்.
ஆமாங்க, கட்டுக்கடங்காத, ஆமாம், கட்டுக்கடங்காத கூட்டம் உடையத்தான் செய்யும்.
கூட்டத்தை கட்டுப்பாடாக கொண்டு வர முடியலையே, அதான பிரச்சனையே.
ஏங்க, லட்சம் பேர் கூடி நிற்கிற இடத்துல அசம்பாவிதங்கள், சின்ன சின்ன அசம்பாவிதங்கள் தான் வரும்.
அப்புறம் என்ன நீங்கள் கட்டுப்படுத்துவீங்க உங்க தொண்டர்களை?
ஏங்க என்னங்க கட்டுப்பாடை பற்றி பேசுறீங்க? கடமை கண்ணியம் கட்டுப்பாட்டோடு இருக்கிற கட்சிக்கு கட்டுப்பாடு இருக்கா? பேசுங்க பார்ப்போம். நான் பேசவா மணிக்கணக்கில்?
அரசியல் ரீதியான விஷயங்கள் வேற, அரசியல் ரீதியாக எல்லாருக்கிட்டையும் பிரச்சனை இருக்கு.
ஏங்க என்னங்க அப்போ என்னங்க, கூட்டம் அதிகமாக வருகிற போது ஒன்று ரெண்டு உடையத்தான் செய்யும். கூட்டமே இல்லைன்னா அங்கே பாதுகாப்பாக தான் இருக்கும். அதான் திமுக, இதுதான் தவெக. புரியுதா?
சரி, திமுகல அதிமுகல மற்ற கட்சிகளை யார் மரத்து மேல இருந்து பார்த்துருக்கிறா, யார் ஒயர் கம்பி போற இடத்துல இருந்து பார்த்துருக்கிறா?
நிற்கிறதுக்கு இடம் இல்லைங்க, மரத்து மேலே ஏறிட்டாங்க.
என்னங்க இது?
என்ன என்னங்க உண்மையை பேசுங்க. நீங்க நிற்கிறதுக்கு இடம் இருந்தால் ஏங்க மரத்து மேலே ஏற போறான்?
எதுக்கு கரண்ட் கம்பி போய் உட்காருவீங்களா நிற்கிற இடம் இருக்கு.
எதுல வேணாலும் ஏறுவான், பார்த்தாகணுமே. நிற்கிறதுக்கு இடம் இல்லையே. தான் செத்தாலும் பரவாயில்ல, தன் தலைவனை ஒரு தடவை கடைசியாக பார்த்துட்டு செத்து போயிடும்னு ஏறுறான்.
அப்புறம் கரண்ட்
இது இது கொள்கை.
இதுதான் ரசிகர் மனப்பான்மைன்றது. இது தொண்டர்கள் அவங்க.
எது எது தொண்டர்கள் தான். தொண்டனாக இருக்கிறதுனால தான் பட்னியோடு வந்து கிடக்கணும். புரியுதுங்களா? உங்கள் மாதிரி வந்து இரநூறு ரூபா பணம் கொடுத்து மத்தியானம் பிரியாணி கொடுத்து போகும்போது வந்து குவாட்ரு கொடுக்குற கூட்டம் இல்லை அந்த கூட்டம். புரியுதா உங்களுக்கு நான் சொல்கிறது? நீங்கள் இவ்வளவு செஞ்சுமே மக்கள் சார சாரையாக வெளியில் போயிட்டானே. நீங்கள் காசு கொடுத்து கூட்டாமல் இருந்திருந்தால் அந்த கூட்டம் வெளியில் போகுமா? ஏங்க அவர் போனதுக்கப்புறம் ரெண்டு மணி நேரம் கழித்து அவர் நின்ன இடத்த போய் தொட்டு கும்பிட்டுக்கிட்டு வரான், அதை பற்றி பேச மாட்டேங்கிறீங்க.
தலைவன் வந்து பேசுகிற போதே தடுமாறி போகுது கூட்டம். எங்கேயோ ஒரு பக்கம் எங்கடா சோறு கொடுப்பான், எங்கடா இரநூறுவா கிடைக்கும். வெக்கமா இல்லை உங்களுக்கெல்லாம்? ஆண்ட கட்சி தானே, இத்தனை நலத்திட்டங்களை அறிவிச்சோம்னு சொன்ன இயக்கம் தானே. தமிழ்நாட்டில் என்னத்தை நீங்கள் கிழிச்சிங்க? நான் கேட்குறேன், ஒரே ஒரு கேள்வி கேட்க உங்கள்கிட்ட. இவ்வளவு கேள்வி கேட்டீங்களா? திமுகவுக்கு என்ன கொள்கை இருக்குது? ஒரு கொள்கை சொல்லுங்கள்.
சமூக நீதி, சமத்துவம்.
அப்படியா?
ஆ அதானே.
அப்படியா? இருங்க இருங்க, நல்லது. இன்னைக்கு கிடச்ச அப் டு டேட். இதுக்கு முன்னாடியெல்லாம் நிறைய வச்சுருக்கேன். உங்கள் ஆட்சி சமூக நீதியை பாருங்க எப்படி இருக்குது.
இல்லை, நான் ஆஃப் பண்ண நானும் பார்த்தேன் இந்த வீடியோவை. இப்போ எனக்கு என்ன கேள்வினா, திமுக இருக்கக்கூடிய எந்த எம்எல்ஏ, எந்த அமைச்சர் இல்லை முதலமைச்சர் எங்கே சொன்னாங்க இந்த மாதிரி சாதி இதை பார்க்க சொல்லி? எதுக்கு இந்த வீடியோ நீங்கள் காட்டணும்?
நிறைய காட்டிப்புவேன், அப்புறம் நீங்கள் வெக்கப்படக்கூடாது.
சென்சார் கட் ஆகாமல் இருந்தால் பிரச்சனை இல்லை, காப்பிரைட் வராமல் இருந்தால் பிரச்சனை இல்லை.
இல்லை இல்லை, ஏன்னா இது கொஞ்சம் நஞ்சமாக இருந்தால் நான் பேசாமல் இருந்திருப்பேன். தினந்தோறும் ஒரு சம்பவம் இந்த மாதிரி வந்து தீண்டாமை வன்கொடுமை வந்து தமிழ்நாட்டில் நடக்குதுன்னா அப்படின்னு துப்பலாம்ல. எத்தனை சம்பவங்களை நாங்கள் சகிச்சுக்கிட்டே போகிறது. சமூக நீதி, ஆ பெரியார் இல்லை இல்லை பெரியார் துப்பு கட்ட துப்பு கட்ட இருக்கா காவல்துறை இருக்குது.
அரசு ஊக்குவிக்குதா? இல்லை இல்லை, அரசை ஊக்குவிக்குதா இதெல்லாம்?
உள்ள ஒரு ஒவ்வொரு காவல் நிலையத்துக்கு இன்டெலிஜென்ஸ் பிரிவு மூணு எதுக்கு இருக்குது? இதுக்கா? இதை கண்காணிக்க மாட்டீங்களா? இதை கவனிக்க மாட்டீங்களா? இருங்க காட்டுறேன் உங்களுக்கு. ஓட்டு போட வாங்க, கே கேட்க வாங்க. சரி, நல்லா சிரிச்சுக்கிட்டு இருக்க முடியும். வெக்கமா இல்லை உங்களுக்கு?
இல்லை, நான் மறுபடியும் கேட்குறேன், அரசு ஊக்குவிக்குதா இதை?
ஊக்குவிக்கிறது தான்.
எங்கே?
ஒரு சம்பவத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கணும், அடுத்த சம்பவம் நடைபெறாமல் இருப்பது. நான் அதான் முதவே கேட்டேன். மூணு இன்டெலிஜென்ஸ் பிரிவு காவல் நிலையத்தில் ஒவ்வொரு காவல் நிலையத்தில் வச்சிருக்கிறேன். வரையறுக்கப்பட்ட எல்லை கோடுகளில் தானே அந்த காவல் நிலையம் இயங்கிக்கிட்டு இருக்கு. அவங்களுக்கு தெரியாமல் போச்சு அதெல்லாம்? சொல்லுங்க பார்ப்போம். எப்படி தெரியாம போவோம்? ஆட்சி நடக்குதா வேற காட்சி நடக்குதா? சொல்லுங்க, பதில் சொல்லுங்க. நான் இப்பொழுது சொல்லுகிறேன், கரூரும் கதிகலங்க போகுது. தெரியுமில்ல, இருபத்தி ஏழாம் தேதி ஆற்று மணல் கொள்ளையை அவிழ்க்க இருக்கிறார். தெரியுமா உங்களுக்கு? காவிரி ஆற்றுல என்ன இருக்குது இப்போ? தண்ணி கூட இல்லை, மண் இல்லை, புல்லு பூண்டு முளைச்சிக்கிட்டு இருக்கு. வெக்கமா இல்லை? யோக்கியதில்லை. நாலரை வருஷத்தில் முப்பத்தி மூணு ஆணவ படுகொலை நேற்று முன்தினத்தோட ஆறாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி நாலு படுகொலைகள். இதில் ஒரு டூ பாயிண்ட் ஜீரோ. நேற்று எடப்பாடியார் வந்து குன்னூர் தொகுதிக்கு போயிருக்கார். சர்வே சொல்கிறத சொல்கிறேன். நூற்றி ஐம்பத்தி ஆறு தொகுதிகளில் அவர் சுற்றி வந்துட்டார். பணம் கொடுத்தாங்க, கூட்டியாந்தாங்க, பிரியாணி கொடுத்தாங்க, குவார்ட்டர் கொடுத்தாங்க. இருந்தாலும் குன்னூரில் லட்சக்கணக்கான பேர் கூடி ரெட்டலைக்கு ஓட்டு கேட்டு. ஏன் உங்களுடைய ஆட்சி மோசமான சூழலை உருவாக்கியிருக்கிறது. தாவேக்காவுக்கு வருகிற கூட்டம் அத்தனை பெண்களும் வந்து இலவச பேருந்தில் தான் வந்து பயணித்து தளபதி விஜயை பார்த்துட்டு போகிறாங்க. ஆயிரம் ரூபாய் வாங்குகிற குடும்ப தலைவிகள் தான் விஜயை ஆதரித்துக் கொண்டிருக்கிறார். இதே தான் எடப்பாடியார். அப்போ
இப்போ திமுகவில் ஒரு கூட்டத்தை கூட்டினா இரநூறுவா கொடுத்தாங்க, முந்நூறுவா கொடுத்தாங்கன்னு பேசுகிற நீங்கள், இப்போ எடப்பாடி பழனிசாமி வர கூட்டம் வந்து காசு கொடுக்காம வந்த கூட்டம் தான்.
நான் தான் சொல்லிட்டேனே, கொடுத்துருக்கேன்.
இப்போ விஜய்க்கு வந்த கூட்டம் காசு கொடுக்காம வந்த கூட்டம் தான்.
விஜய்க்கெல்லாம் நீங்கள் காசு கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. இப்போ கரூரில் என்ன காசு கொடுத்துட்டு இருக்காரு? மூணு நாளைக்கு முன்னாடியே உட்காந்துட்டு மூளையை செலவு பண்ணிக்கிட்டா பேசிகிட்டு இருக்காங்க. எந்த இடம் கொடுப்பான்னு காத்துக்கிட்டு இருக்காங்க. எழுதி கொடுத்த இடமெல்லாம் ரத்து, இங்கே நடத்தக்கூடாது, அங்கே நடத்தக்கூடாது. கடைசி என்ன, மண்ணல்லப்பட்ட காவிரி ஆற்றுக்குள்ள தான் நடத்தணும் கூட்டம். தொழிலாளர் பிரச்சனையை கிளப்ப இருக்கிறார் கரூரில், தெரியுமில்ல உங்களுக்கு? நெசவாளர்கள் பிரச்சனையை கிளப்ப இருக்கிறார். இன்னொன்று தெரியுமா, வாழை கொள்முதல் நிறைய நடக்கிறது, பதப்படுத்துவதற்கு ஒரு தொழிற்சாலை என்று பேச இருக்கிறார். நாமக்கல்ல முட்டை வீழ்ச்சி, பண்ணை கோழிகள் வளர்ப்பு முறையை பற்றி பேச இருக்கிறார், தெரியுமில்ல? பள்ளிகளில் நடக்கிற அணுகுமுறைகளை பற்றி பேச இருக்கிறார் நாமக்கல்ல. பஞ்சாலை தொழிற்சாலையிலே பேச போகிறார்.
என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்க தமிழ்நாட்டில்? நீங்கள் ஊழல்துறை அமைச்சர்னு ஒருத்தர் இருந்தாரே தெரியுமா உங்களுக்கு? எல்லாமே மறந்து இருக்கும். செந்தில் பாலாஜின்னு ஒரு ஊழல்துறை அமைச்சர்.
அவர் மேலே குற்றச்சாட்டு இருக்குது, நீதிமன்றம் அவர் குற்றவாளி எங்கேயும் இது வரைக்கும் சொல்லலை. வழக்கு நடந்துகிட்டு இருக்கு, வழக்கு நடந்துகிட்டு இருக்கு, வழக்கு நடந்துகிட்டு இருக்கு,
ஆ உங்களையும் உங்களை என்னையும் சொல்லலை, உங்களை என்னையும் கைது பண்ணலை, உங்களை என்னையும் சிறையில் கொண்டே ரெண்டு வருஷம் வைக்கல. அதுக்கெல்லாம் பதில் சொல்லுங்க.
வழக்கு நடந்துகிட்டு இருக்குல்ல, அவர் இன்னும் குற்றவாளின்னு அறிவிக்கப்படலைல்ல, அதுக்குள்ள ஏன் ஊழல் நீங்களே முன்முடிவுக்கு வரீங்க?
என்ன வழக்கு நடக்குது? அது பதினஞ்சு வருஷம் தெரிஞ்சு வழக்கு. ஆமாம், ஊழல்துறை அமைச்சர் தான், அதனால தான் கைது செய்யப்பட்டார். நான் சொல்லவா? ஆதாரத்தோட நிரூபிக்கவா? அவர் காசு எங்க இங்கே வாங்கினாருன்னு ஆதாரம் காட்டிடவா வேண்டாமா? என்ன விளையாடுறீங்க? கிளி கிளின்னு கிழிக்க போறார் senthil balaji. வா கரூரா, கொங்கு மண்டலத்தின் நுழைவாயிலா, இருபத்தி ஏழு முத முதல்ல கொங்கு மண்டலத்துக்குள்ள வர்றேன் வா, செஞ்சு பாரு என்னன்னு என்னன்னு பார்ப்போம். நீ நாற்காலி மாநாடு நடத்துறதுக்கும் நான் மக்கள் திரள் மாநாடு நடத்துவதற்கும் வித்தியாசத்தை பாருன்னு காட்ட போறாரு. தெரியுமா உங்களுக்கு? மருத்துவர் அன்புமணிங்கிற ஒரு ஒருத்தர் இருக்கிறார்ல, பாட்டாளி மக்கள் கட்சி அன்புமணி பிரிவு அப்படின்னு ஒரு பிரிவு இருக்குது. அந்த பிரிவுக்கு அங்கே பேரணி கேட்டாங்க. இப்போ அவரே என்ன சொல்லிட்டாரு? இல்லை இல்லை தம்பி விஜய் நடத்திக்கிட்டும். அவரும் பயந்து போயிட்டார், நம்மளுக்கு கூட்டம் வராமல் போச்சுன்னா என்ன பண்ணுறது? புரியுதுங்களா? ஆக karur நாமக்கல் மாவட்டம், நாமக்கல் காலையில் வர்றாரு, கரூருக்கு மாலையில் வர்றாரு. என்ன நடக்குதுன்னு பாரு. திருவாரூரில் பேசினதுக்கே கதர்னீங்களே, நாகப்பட்டினத்தில் பேசினதுக்கு சம்பந்தமில்லாத சட்டமன்ற உறுப்பினர்லாம் பேசினாரே, கரூருக்கு வர்றாங்க. ஜோதிமணிக்கும் செந்தில் பாலாஜிக்கும் பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு, செந்தில் பாலாஜிக்கும் திருச்சி சிவாவுக்கும் பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு.
அவங்க கூட்டணி கட்சி பிரச்சனை, உட்கட்சி பிரச்சனை, இது என்ன உங்களுக்கு என்ன சார் பிரச்சனை?
வாழ்க வாழ்க வாழ்க.
அதில்
நான் இப்போ எழுதி வச்சுக்க, நம்ம சேனல்லே சொல்லுவேன், திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி சுக்குநூறாக உடையும் ஜனவரிக்குள்ள.
என்ன சாபம் வரீங்களோ?
சாபம் உடலை, உண்மையை சொல்கிறேன். அதே ஜனவரிக்குள்ள அதிமுக கூட்டணியும் உடையும். போட்டி யாரா இருக்குன்னு தெரியுமா? தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் போட்டியே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் தமிழக வெற்றி கழகத்திற்கும் தான் போட்டி. உண்மையை சொல்கிறேன்.
ஆள் ஆளுக்கு ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணுறாங்க, உங்கள் உங்கள் பங்குக்கு நீங்கள் ஒன்று செட் பண்ணிட்டு போறீங்க, அவ்வளோதானே.
அப்படியெல்லாம் கிடையாது. நான் வரலாறை பேசுகிறேன், நான் வரலாறை பேசுகிறேன். ஹிஸ்ட்ரி சோஸ்திமிவே. அதிமுக எம்ஜிஆர் காலத்தில் பதிமூன்று ஆண்டு காலம் இந்த தமிழ்நாட்டை ஆண்டது. ஜெயலலிதா அம்மையார் இந்த நாட்டை பத்தாண்டுகள் ஆண்டிருக்கிறார் தொடர்ச்சியாக. தமிழறிஞர், மூதறிஞர், அந்த அறிஞர், இந்த அறிஞர், தமிழ் ஈனத்தலைவர், தமிழ் இனத்தலைவர், பத்தாண்டுகள் தொடர்ச்சியாக ஆண்ட வரலாறு உண்டா? பேசுங்கப்பா. எப்படி ஆள முடியும்? அதிமுக போட்ட பிச்சையினால் திராவிட முன்னேற்றங்கள்லாம் அப்பப்போ ஆட்சிக்கும். என்ன பிச்சைன்னு கேட்பீங்க. தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து தொண்ணூற்றி ஆறு வரை அம்மையார் ஜெயலலிதா ஆண்ட போது சிதம்பரம் பத்மினி கற்பழிப்பு வழக்கு, வாச்சாத்தியில் பதினெட்டு பெண்கள் கற்பழிப்பு வழக்கு, வீரப்பனாரை தேடுகிறோம் என்கிற பெயரில் நூற்றுக்கணக்கான தமிழச்சிகள் தாலியிருப்பு விவகாரம், வளர்ப்பு மகன் என்று சொல்லக்கூடிய சுதாகரனுக்கு நூறு கோடி ரூபாயிலே திருமண செலவு, தொண்ணூற்றி ஆறில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. ஞாபகம் இருக்கட்டும். இப்போ நீங்கள் செய்கிற பிழை என்ன? ரவுடித்தனமான ஆட்சி. அதனால தான் சொன்னேன், கருப்பர் நகரத்தின் தங்கத் தலைவன் ஆம்ஸ்ட்ராங் வெட்டி வீழ்த்தப்பட்டிருக்கிறார் வடக்கே. தெற்கே தீபக் பாண்டியன் என்கிற வளரும் தலைவனை வெட்டி வீழ்த்தப்பட்டிருக்கிறது. எண்ணற்ற படுகொலைகள் எத்தனை பேர் பொறுத்துக்கிட்டு இருப்பா, எத்தனை நாளைக்கு பார்த்துக்கிட்டு இருப்பான் சொல்லுங்க பார்ப்போம்.
ஸோ அப்போ இந்த எல்லா விஷயத்தையும் விஜய் வந்து அட்ரஸ் பண்ண போகிறாரு இந்த ரெண்டு மாவட்டங்கள்.
முதல் விக்கெட்டாக அந்த நாம் டம்ளர் அப்படின்னு ஒரு கட்சி இருக்குல்ல, அந்த நாம் டம்ளர் கவுந்து போகுது, முடிஞ்சு. எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் வாக்கு வாங்கினதாக சொன்னாங்க. இப்போ ரெண்டு புள்ளி எட்டு வாங்குறாங்களான்னு கேள்விக்குறியாங்க. நடக்குதா இல்லையான்னு பாருங்க.
நீங்கள் புதுசாக ஆரம்பித்த ஒரு கட்சி, விஜய்க்கு ஆப்வியஸாக கூட்டம் இருக்கான கூட்டம் இருக்குது. அந்த கட்சியை நீங்கள் தூக்கி பிடிக்கணுன்றதுக்காக எல்லா கட்சியுமே நீங்கள் வந்து ரொம்ப டவுன் பண்ணி பேசுறீங்க. இதெல்லாம் நடைமுறை சாத்தியமா? முதல்ல
நான் யதார்த்தத்தை பேசுகிறேன், நீங்கள் வந்து கற்பனைவாதத்தில் பேசுகிறீங்க. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. நடைமுறை சாத்தியம் என்னன்னு யோசிங்க. குக்கிராமங்களில் கூட தமிழக வெற்றி கழகத்தின் கொடி பறக்கிறது தெரியுமா?
திமுகவுடைய கொடியும் பறக்குது.
நீங்கள் நீங்கள் ஒரு செய்தி, ஆ திமுக கொடி எங்கே பறக்குது?
உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
திமுக தொண்டை வீட்டில் மட்டும்தான் பறக்கும். தவெக கொடி தொண்டை மட்டும் வீட்டில் மட்டும் இல்லை, சின்ன பிள்ளைங்க கையில் கழிவறை போனால் கூட பறக்குது. தெரியுமா உங்களுக்கு? நான் காட்டவா? இன்னொன்று சொல்கிறேன், எம்ஜிஆரை எதிர்த்து எஸ்டிஎஸ் என்கிற தொங்கல் துறை அமைச்சர் ஒருவர் ஒருத்தர் இருந்தார். அதிமுக உடைப்பதற்கு எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெல்டா மாவட்டமே என்னுடையதான்னாரு. கடைசியாக சரண்டரானார் எம்ஜிஆர் கிட்ட. ஜே ஜானகி என்ற இரண்டு அணிகள் பிரிகிற போது சேவல் இரட்டைப்புறா என்கிற சின்னம் அறிவிக்கப்பட்ட போது கூட ஜானி படுதோல்வி அடைந்ததற்கு பிறகு ஒருங்கிணைக்கப்பட்ட அதிமுக, ஒருங்கிணைப்பட்ட ஒருங்கிணைக்கப்பட்ட அதிமுகவில் யார் யார் இருந்தது, யார் யார் வெளியில் போனது? R M Veerappan, Su Thirunavukkarasar, K K S S R, Thamaraikani, Muthusamy என்ற மகத்தான தலைவர்கள் ஜெயலலிதாவை எதிர்த்து வெளியில் போனாங்க. எஸ்டிஎஸ்ஆல் ரெட்டை இலையை ஒத்த இலையாகவும் மாற்ற முடியல. இத்தனை பேர் பிரிஞ்சு போகும்போது ரெட்டை இலையை ஒடிச்சு காலி பண்ண முடியல. இப்போ எடப்பாடியார் தலைமை ஏற்றதற்கு பிறகு எத்தனை பேர்னு பாருங்க. சசிகலா, முன்னாள் முதல்வர் O P S, T T V Dhinakaran, Pugazhendhi, Sengottaiyan, K C Palaniswami. ரெட்டலை முடக்கிறீங்களா? இரட்டை இலை எங்கே இருக்கிறதோ அவர்கள் வெற்றி பெறுவார்கள். இதுதான் வரலாறு. என் தங்க தலைவனை, என் தமிழீழ தாயக தலைவனை வளர்க்கா வளர்த்தெடுத்த என் மாபெரும் தங்கத் தலைவன் எம்ஜிஆர். அவர் உருவாக்கிய சின்னம் இரட்டை இலை. என் தலைவனை உருவாக்கிய தலைவன் சின்னம் ஒரு நாளும் ஒடிந்து விடாது, ஒரு நாளும் காய்ந்து போகாது.
இல்லை, இரட்டையில் இருக்கிற இடம் வெற்றி பெறும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி நாலு வெற்றி பெற்றிருக்கணும்.
இருபத்தி ஒன்றில் பெரிய வித்தியாசம் இல்லை, ஒன்று புள்ளி மூன்று ஆறு சதவீத வாக்கு வித்தியாசம் வெற்றியை தீர்மானித்தது.
ஒரு ஓட்டாக இருந்தாலும் கணக்கு தோல்வி தானே.
ஆனால் இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும்.
பெருமையாக நம்ம சொல்ல வேண்டியது
எடப்பாடியார் செஞ்ச மாபெரும் பிழை என்ன தெரியுமா? அந்த பிழைக்குத்தான் அவர்களுக்கு சவுக்கடி விழுந்தது. தூத்து தூத்துக்குடி கலவரம்.
இப்பயும் அதே படி தானே செஞ்சுட்டு இருக்காங்க.
இந்த தூத்துக்குடிக்குரிய கலவரத்தை மட்டும் நடக்கலைன்னா மீண்டும் எடப்பாடியார் முதலமைச்சராக இருப்பார். அவர் செய்த பிழையை நான் சுட்டி காட்ட. இப்போ யார் யாருக்கு தெரியுமா போட்டி? ஒரு தமிழனுக்கும் இன்னொரு தமிழனுக்கும் போட்டி எழுதி வச்சுக்க. அது எடப்பாடியாரா விஜயா, ரெண்டு தமிழனுக்கிடையே கடும் போட்டி தமிழ்நாட்டில் புதிதாக இப்போ உருவாக இருக்கிறது.
பல்வேறு செய்திகளை பகிர்ந்து செஞ்சுருக்கீங்க. ம மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம். நீங்கள் சொன்ன செய்தி எந்த அளவுக்கு உண்மை, கற்பனைவாதம் எது, நிஜம் எதுன்றதை மக்கள் முடிவு பண்ணட்டும். ரொம்ப நன்றி.
நன்றி.